திமுக அண்ணா பற்றி பேசும் தவெக தலைவர் விஜய் அதிமுக பாஜகவை எதிர்த்து பேசுவதில்லை என மாநில வர்த்தகர் அணி செயலாளர் காசி முத்துமாணிக்கம் குற்றம் சாட்டியுள்ளார். கோவை காளப்பட்டி ரோடில் உள்ள தனியார் ஹோட்டலில் திமுக வர்த்தகர் அணி கூட்டம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திர மாநில நிர்வாகிகள், மாவட்ட அமைப்பாளர்கள், தலைவர்கள் என பலர் பங்கேற்றனர். இக்கூட்டத்தில் திமுக மாவட்ட கழக செயலாளர்கள் தொண்டாமுத்தூர் ரவி, துரை செந்தமிழ்ச்செல்வன் வரவேற்றனர். மாநகர் மாவட்ட வர்த்தக அணி அமைப்பாளர் மாரிச்செல்வன், மாநில மாணவர் அணி செயலாளர் ராஜீவ்காந்தி பங்கேற்று சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் மாநில வர்த்தகர் அணி செயலாளர் காசி முத்துமாணிக்கம் பங்கேற்று பேசினார். இதில் மாநில நிர்வாகிகள் முன்னாள் எம்எல்ஏ முத்துசெல்வி, கிருஷ்ணகிரி சீனிவாசன், திண்டுக்கல் ஜெயன், அசோக் பாண்டியன், மாவட்ட அமைப்பாளர்கள் தென்காசி முத்துக்குமார், கிருஷ்ணகிரி மணி விஜயன், பவானி சுப்பிரமணியன், அந்தியூர் மகாலிங்கம், புதுக்கோட்டை பாரி, சிற்றரசு, கும்பகோணம் ராஜு, சென்னை தியாகராஜன், ஆத்தூர் மணிலால், வெங்கடேசன், விழுப்புரம் சங்கர், சங்ககிரி சேட்டு, ஊட்டி ரகமத்துல்லா, கோவை வடக்கு மாவட்ட அமைப்பாளர் வேலுசாமி உள்பட பலர் பங்கேற்றனர். கூட்டத்தில் குலக்கல்வி, ஹிந்தி, சமஸ்கிருதம் திணிக்கும் ஒன்றிய அரசின் கல்வி திட்டத்தை அமல்படுத்த மாட்டேன் என தெரிவித்த முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. மேலும் வியாபாரிகளை மிரட்டி பாராட்டு கூட்டம் நடத்திய ஒன்றிய நிதியமைச்சரை கண்டித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் மாநில வர்த்தகரணி செயலாளர் காசி முத்துமாணிக்கம் நிருபர்களிடம் கூறுகையில், வர்த்தகர் அணி சார்பில் வரும் 27ஆம் தேதி உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை மாநிலம் முழுவதும் கொண்டாட முடிவு செய்துள்ளோம். விழாவில் அரசு மருத்துவமனையில் பிறக்கும் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்க இருக்கிறோம். மேலும் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை டிசம்பர் வரை செய்ய உள்ளோம் என்றார். தொடர்ந்து பேசியவர், காஞ்சிபுரத்தில் தவெக தலைவர் விஜய் திமுகவிற்கு கொள்கை இல்லை எனவும் அண்ணாவை குறித்தும் பேசியிருக்கிறார். கொள்கைக்காக வாழும் கட்சிதான் திமுக. கொள்கைக்காக திமுகவினர் உயிரை விடுவார்கள். விஜய் அதிமுக பாஜகவை எதிர்த்து பேசுவதில்லை, திமுகவை குறிவைத்து பேசி வருகிறார். ரூபாய் 200 கோடி சம்பாதிக்கும் நபர் தனது கூட்டத்தை தனியரங்கில் நடத்தியிருக்கலாம். அதற்கு பதிலாக கல்லூரி வளாகத்தில் நடத்தியிருப்பது ஒரு தவறான முன்னுதாரணம். அண்ணா திமுகவின் கொடியில் மட்டும்தான் இருக்கிறார். அவர் திமுகவில் தான் கொடி கட்டி பறந்தார். அண்ணா பெரியார் பற்றி நீங்கள் எங்களுக்கு பாடம் கற்றுத்தர வேண்டாம். அவர்களது கொள்கையை எந்த வடிவில் வைக்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். பாஜகவுடன் கூட்டணி வைத்த அதிமுக அழியும் நிலைக்கு வந்துவிட்டது. இன்னும் 2 வருடங்களில் அதிமுக என்ற கட்சியே இல்லாத நிலைக்கு எடப்பாடி பழனிசாமி கொண்டு செல்வார். பாஜகவின் அடிமையாக எடப்பாடி உள்ளார். SIR-இல் குளறுபடி உள்ளது. அதனை திமுக எதிர்த்து வருகிறோம். இந்த SIR-இல் பாஜக கட்சியினர் ஊரில் இல்லை என்றாலும் அவர்களது பெயர் வாக்காளர் பட்டியலில் வந்துவிடும். காங்கிரஸ் உள்ளிட்ட மற்ற கட்சிக்காரர்கள் இல்லை என்றால் பெயர் பட்டியலில் இருந்து நீக்கப்படும். பீகாரில் நடந்ததைப் போல் தமிழ்நாட்டில் செய்ய முடியாது. SIR பணியை திமுக தீவிரமாக கண்காணித்து வருகிறது. SIR பணியில் உஷாராக உள்ளோம். பாஜக செய்யும் தவறை ஆதரிக்கும் கூட்டமாக காவி கூட்டமும் அதிமுகவும் இருந்து வருகிறது.
மெட்ரோ திட்டத்தை பொறுத்தவரை ஒன்றிய அரசு காலம் கடந்து பதிலை அளித்துள்ளது. சென்னையில் மெட்ரோ இரண்டாம் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு பணம் அளிக்கவில்லை என்றாலும் மாநில அரசின் நிதி உதவியுடன் முதல்வர் செய்தார். அப்போது பணம் தான் தரவில்லை, இப்போது ஒப்புதலே தரவில்லை. இது கண்டிக்கக்கூடியது. மேலும் சென்னை தவிர வேறு எந்த நகரத்திற்கும் மெட்ரோ அவசியம் இல்லை என கார்த்தி சிதம்பரம் கூறியிருப்பது வன்மையாக கண்டிக்கக்கூடியது. கோவைக்கு மெட்ரோ ரயில் திட்டம் வேண்டும் என்று அவர் கூறினார்.